வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க பதினொன்று ஜீரோ ஒன்றுங்க, ஆயிரத்தி நூற்றி ஒன்றுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. கார்னர் இடமா வந்துடுங்க. வடக்கு மேற்கு கார்னருங்க. ரெண்டு பக்கம் வந்துங்க முள்வேலி இருக்குங்க, ரெண்டு பக்கம் வந்து கம்பி வேலி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல செம்மண் பூமிங்க இது. கரெக்டாக வந்துங்க ஒரு ஏக்கராக வருதுங்க. ரெண்டு பேர் வாங்கினா கூட தாராளமாக வந்துங்க பிரிச்சுக்கலாங்க. ஐம்பது ஐம்பது சென்டாக கூட பிரிச்சுக்கலாம். ஆனால் வந்துங்க நாம தான் வாங்கி பிரிச்சுக்கணுங்க. அவங்க தனியாவெல்லாம் தரமாட்டாங்க, முழுசாக தான் தருவாங்க. இதுதான் வந்துங்க நல்ல செம்மண் பூமி. இதுதான் இடங்க. நல்ல சவுனான காடுங்க இது. நல்லா ஸ்கொயராக இருக்கும். வாங்கினா ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. வடக்கு பார்த்த மாதிரி கூட ரெண்டாக பிரிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர்லேருந்துங்க கரெக்டாக வந்துங்க ஒரு இருபது கிலோமீட்டருங்க. சென்னிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. ஆனால் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே தெரியுது பாருங்க கம்பி வேலிங்க, அது வரைக்கும் தான் வருதுங்க இந்த இடம். நல்ல ஸ்கொயரான பூமி, நல்ல செம்மண் பூமிங்க. ரோட் ஃபேஸில் வந்து நல்லா அகலமாக இருக்குது. ரெண்டு பேர் வேணாலும் தாராளமாக பிரிச்சுக்கலாம். இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலைங்க நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.